இல்லைன்னா ரொம்ப பெரிய தாக்குதல் இருக்குங்க வீட்டில் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, உங்கள் வீட்டில் எந்தெந்த வாசல் இருக்கோ, ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா 3 வாசல் 4 வாசல் இருக்கும். அந்தந்த வாசல் வெளியிலேருந்து ஃபோக்கஸ் பண்ணுற வாசல்கள் இருக்கும். எந்தெந்த இடத்துல ஓப்பனிங்ஸ் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் இதை கட்டியும் வைக்கலாம். இதை நீங்கள் வைக்கிறதும் விசேஷமாக இருக்கும். சில பேர் நம்ம என்ன நினைப்பாங்கன்னா, இல்லைங்க எனக்கு இன்னும் நிறைய பண்ணணுங்க அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா, இதே மாதிரி ஒரு 9 வெத்தலை எடுத்து அந்த 9 வெத்தலையில் வந்து இப்போ நீங்கள் செஞ்ச அஞ்சனத்தை அப்ளை பண்ணிவிட்டு இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா லைட்டாக எடுத்து கட்டிட்டு ஒரு நூலால் கட்டிட்டு அதை ஃபுல்லாக டை பண்ணாமல் அதை ரோல் பண்ணிங்கன்னா அப்படி ஒரு மாதிரி சுற்றி வரும். இதில் என்ன பண்ணுங்கன்னா மஞ்சள் கலர் நூலை எடுத்து ஒரு 9 இதை கட்டிட்டு உங்கள் வீட்டில் சாமி இடத்துக்கிட்ட கூட தாராளமாக வச்சுட்டு ஒரு 9 நாட்கள் கழித்து இதை ஓடும் நீரில் தூக்கி போட்டுறணும். இது பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா, எப்பேற்பட்ட வீட்டில் உள்ள ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு திருஷ்டியாக இருக்கலாம், இல்லைன்னா யாராவது கண்ணுனால இருக்கலாம், இல்லைன்னா உங்கள்கிட்ட நெகட்டிவ் மைண்டில் வந்து சில பேர்லாம் சிரித்து சிரித்து பேசுவாங்க. பட் அவங்க மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கல்மிஷங்கள் இருக்கும். அவங்களால் வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிஸ் உங்கள் வீட்டுக்கு வராதுங்கிறதும் இது ஒரு வகையான தாந்திரிக ரீதியான அஞ்சனங்கள் வச்சு வெத்தலை வச்சு பண்ணக்கூடிய மெத்தட். இதில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது எது உங்களுக்கு நல்லதாக இருக்குன்னு உங்கள் மனசுக்கு படுதோ அதுபடி செஞ்சுக்கோங்க. இந்த பூஜைகள் செய்யும் பொழுது முதல்ல விநாயகரை நினச்சிக்கணும், அதுக்கப்புறம் குலதெய்வத்தை நினச்சிக்கணும், அதுக்கப்புறமா தான் நான் சொன்ன மந்திரங்களை வச்சு.